Friends, நம்மளோட கப்பி ஃபிஷ்ஷோட நியூ செட்டப் வந்து பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், இதோட நேம் வந்து பிளாட்டினம் ரெட் டைல் டம்போயர். இது வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா செமி அடல்ட் ஸ்டேஜ் தான் இது. நம்ம வாங்கி விட்டு ஒரு ஒன் மந்த்து கிட்ட ஆகும். இப்போ தான் நல்லா செட் ஆகிருக்குது நம்ம இடத்துக்கு. இது பாருங்கள், இதில் வந்து ஒரு லில்லி செடி தான் வச்சுருக்கேன். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மேலும் ஒரு மூணு ஃபீமேல் இருக்கும். அடுத்து பாருங்கள், இது வந்து நம்மளோட ஃபுல் கோல்டு இது. இதுவும் வந்து ஒரு செமி அடல்ட் ஸ்டேஜ் தான் இது. இதுவும் நம்ம வாங்கி ஒரு ஒன் மந்த்து கிட்ட ஆயிருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு லில்லி செடி வச்சுட்ருக்கேன். அதுவும் பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. மார்னிங் பாருங்கள், ஃபுட்டு போடும்போது இதோட வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மேலும் ஒரு த்ரீ ஃபீமேல் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது நம்ம கையில் வந்து குட்டி போட்ட குட்டிங்க தான் இது. இதோட நேம் வந்து சாந்தா கிளாஸ் ஓட குட்டிங்க இது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இல்லை தேர்ட்டி குட்டி கிட்ட இருக்கும். இது போட்டு பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆச்சு. கொஞ்சம் நல்லா க்ரோத் வந்திருக்கு. இதுக்கு ஃபீ ஃபீடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆர்டிமியா பிளேக்ஸ் தான் கொடுக்குறேன் நான். இது குட்டிக்கு பெருசுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஃபீடு தான் கொடுக்குறேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, க்ரோத் வந்து நல்லா இருக்குது இதில். இதோட இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த குட்டிங்கன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு டைலோட குட்டிங்க இது. இது வந்து கம்மியாக தான் போட்டிருக்கு, ஒரு ஃபோர் ஃபைவ் குட்டி போட்டிருக்கோம். இது வந்து செகண்ட் டைம் நம்ம கையில் குட்டி போடுறது. அது பாருங்கள், இப்போ தான் ஒரு ஒன் டேஸ் ஆச்சு குட்டி போட்டு இது. அதோட பேரண்ட் பாருங்கள், கீழே இருக்குது அடியில், அது இருக்குது பாருங்கள். அது கீழே இருக்கிறதுனால அது சரியாக அது வியூ வந்து நம்மளுக்கு சரியாக தெரியல. அது அதுதான் அந்த கீழே இருக்கிறது தான் அதோட பேரண்ட்டு. இந்த குட்டிங்கெலாம் பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.